Bavi Integrated Farm கணிவரை அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம சேல்ஸ் போஸ்ட்டில் நம்ம பார்க்குறது நைஜீரியன் அசாமிங்க. பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் அடி ஹைட் தான் இருக்கும். நல்லா தெளிவான ப்ரீடுங்க, ஆறு பல். இது பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஒரு ஒன்றரை மாதம் ஆயிடுச்சுங்க. நல்லா பாசமாக இருந்தது. இதுக்கு பேர் அம்முங்க. அம்முன்னு கூப்பிட்டிங்கன்னா ஓடி வந்துடும். நல்லா பாசமாக இருக்கும். இப்போ ஏன் இதை கொடுக்குறேன்ட்டு கேட்டிங்கன்னா, நம்ம நார்த்துலேருந்து இப்போ அதிகமாக ஆடு எடுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. பார்த்தீங்கன்னா சிரோகி, சோஜத்து அது மாதிரி ஆடுகள் வந்து வெளியிலேருந்து நாம் எடுத்துகிட்ருக்கோம். எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது ஒரு தனியாக ஒரு செட்லேயுமே நம்மளது நார்மலாக இருக்கிற ஒரு செட்லேயும் வச்சுருக்கோம். இது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரீயாக இருக்கிறதுனால ரெண்டுக்கும் போய் டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கு. அதனால தான் சரி இதை கொடுத்துர்லாம். இது வந்து ஃப்ரீயாக சுற்றிட்டு இருந்ததுங்க. இது கட்டி போடவில்லை, எதுவும் இல்லை. நல்லா ஜாலியாக ஃப்ரீயாக இருந்தது. இதை கட்டி போட்டு அடைச்சி வைக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லைங்க. ஜாலியாக இது நல்லா குழந்தையாட்டு இருக்குங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா இருக்குது. விருப்பம் இருக்கிற ந நண்பர்களை வந்து டேரெக்டாக எனக்கு கான்டாக்ட் பண்ணி இதை வாங்கிக்கலாம். இது செனைன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு இருந்தால் இன்னொரு பாஞ்சு டு இருபது நாளில் குட்டி போட்டுருங்க. நல்லா வயிறு இறங்கிச்சு, இப்போ மடி நல்லா இறங்கிச்சுங்க. இந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக் இருக்கும். ஒன் வீக் அப்புறம் தான் இதை இப்போ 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 போட்டிருக்கேன். மடி நல்லா இறங்கியிருக்குது. அப்ராக்சிமேட்டாக ஒரு ரெண்டு குட்டி எதிர்பார்க்கலாங்க. ஆடு நல்லா தெளிவாக சூப்பராக இருக்குது. ரொம்ப மினி ஆர்ச்சருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். மேலும் ஏதாவது தகவல் வேணால் என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது இருக்கக்கூடிய இடம் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் முத்தூருக்கு அருகாமையில் மூத்தாம்பாளையம்ங்கிற ஊரில் இருக்குங்க. வேறு எந்த விதமான குறையும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. ரொம்ப நன்றிங்க.